ஒவ்வொரு கல்லனும் கம்பீரமா சொல்றான் நான் சோழ வம்சம்னு. ஒவ்வொரு மறவனும் மாறுதட்டி சொல்றான் நான் பாண்டியன்.
மதிக்கிறது இல்லடா, மயில்கல் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். ஓடி போயிரு, கொச்சு மேல மிஸ் போட ஓடா. இது
ஒவ்வொரு அகம்படியான அகமைந்து சொல்றா நான் சேரக்குடி பரம்பரை.
மார்ச் 26 மரணமே மண்டியிட்ட நாள், மாவீரன் கராத்தே செல்லுனா அண்ணன் நினைவு நாள்.
பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
திருநெல்வேலியில தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல கட்டான்னு சொல்லுவாங்க, திருநெல்வேலியில நாடார் கோட்டை.
தம்பி, விவரம் தெரியாம பேசக்கூடாது. அப்பெல்லாம் நீங்க தம்மா துண்டு புள்ளைங்க.
காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன்.
நாங்க தம்மா துண்டு புள்ளைங்களா இருந்தா தான் நீ இன்னும் நின்னுக்கிறீங்க.
இந்த மண்ணுல வந்து அப்படி இப்படி ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சா தலை வேற கால் வேற தனித்தனியா போயிரும்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
தலை வேற கால் வேற தனித்தனியா போயிரும்.
10 பேருக்கு முன்னாடி பொருளை சறுக்குன்னு உருவிட்டிய.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்ன ஆயிருக்கு ஆட்டு? அவங்க ரவுடி பசங்கண்ணா.
வன்னிய குலத்து சிங்கம் வந்தவங்க கடலே.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
மாவீர பேரொலிக்கும் எங்கோ.
ஜாதினா என் உயிருக்கு சமம், மத்ததெல்லாம்.
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது, 110.
என் மயிருக்கு சமம்.
நாடாருன்றது சூரியன் மாதிரி, நெருங்க முடியாத நாடார் பசங்கன்றது நட்சத்திரம் மாதிரி.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்ன முடியாது, என்ன நினைச்சவனும் நெருங்க நினைச்ச.
மதுரைன்னு பாத்தீங்கன்னா தேவராட்டம் தானே.
கையில மாட்டின உன் கீழே என்ன அப்படி பிசுக்கி அப்படி புழிஞ்சி சட்னியாக்கி.
நானே சொல்ற தேவராட்ட படம் அப்படி இருக்கும். பார்க்க பார்க்க சலிக்கவே சலிக்காது. இன்னொரு பாலத்துக்கு.